பாராட்டுற அளவுக்கு ஒரு மார்க்கத்தை கையில வச்சிருக்கிறீங்களே, நீங்க அதை வழங்க என்ன வழங்கணும்? இப்ப நாங்க படிச்சது அப்ப மதுகபெல்லாம் தப்புன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்களா தான் விளங்கி விளங்கி வந்திருக்கிறோம். எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, நாம சத்தியத்துல இருக்கிறோங்கிறதுல உறுதி இருந்தா யாருக்கும் அஞ்ச தேவையில்லை. அப்ப என்ன செஞ்சோம்? நான் ஒரு ஆள் நின்றுகிட்டு ஒரு நம்மளை விட சின்ன பையன் ஒரு பதினஞ்சு வயசு பசங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு, அடே இது பொய் சொல்றாங்க, ஃப்ராடு, இது மார்க்கத்துல இல்ல, மலைக்கு ராத்திப்புங்கிறாங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி நான் என்ன செய்யறேன், சில இளைஞர்களை சொல்லி வேணும்னு போய் இந்த பள்ளிவாசல் உட்கார்ந்து இருக்கிறேன். உள்ளக்க ராத்திப்பு செய்யறாங்க, நான் வெளிப்பள்ளி சிவப்பு தின்ன போட்டிருப்பாங்க, அதை உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். ராத்திப்புக்கு வாங்க, ராத்திப்புலாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க உட்கார்ந்துட்டு வேணும்னு நான் ஒரு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். ஏன் இது ஒரு அநியாயம், ஒரு மனுஷனை போய் மழை தர்றது அல்ல, ஒரு மனுஷன் வந்து மழை தருவாங்கிற அளவுக்கு கேடு கட்டு போயிட்டாங்களே, ஒரு Thowheed பேசிக்கே இல்லாம இருக்கிறாங்களே, மனுஷன் வந்து மழையை தருவானா, இவன் இருக்கிற ஊர்ல பஞ்சமே வந்தது இல்லையா, இவன் வந்து மழையை கொண்டு வந்துருவானா, கேரண்டி கொடுப்பானா அப்படின்னு சொல்லி நான் வந்து அங்க உட்கார்ந்து அங்க ராத்திப்பு நடக்க நான் எதிர்த்துங்க பிரச்சாரம் பண்ண. அப்பவே அப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஆ இவனை வந்து விடக்கூடாது, கூட்டு ஊரன்ட்டாங்க. ஊர்னா என்ன, வடக்கு தெரு மட்டும் ஊர்ல எல்லா தெருவும் கூடி போச்சு. எல்லா தெருவும் சேர்ந்து கொண்டு ஒரே ஒருத்தன் நான் மட்டும் என்னை இந்த ஊர்ல நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. அப்படி ஒரு பயங்கர குற்றவாளி, உலகத்திலேயே மகா கிரிமினல் இருப்பான, அவனை எப்படி கேவலப்படுத்தி விசாரிப்பார்களோ அந்த மாதிரி கொண்டாந்து நிப்பாட்டி வைத்துக் கொண்டு துளைத்தெடுக்கிற கேள்விகளால் இதே பள்ளிவாசல் என்று கேட்டார்கள். எனக்கு பசுமறை தாணி போல என்ன இருக்கு இன்னைக்கு பதிஞ்சிருக்கிறது. என்ன சொன்னாங்க, நீ மூலா நாட்டை மன்னிப்பு கேட்கணும். எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? நீ அந்த ஆள் என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு. நான் சொன்னேன், உங்க அந்த பரட்டெல்லாம் இங்க பயப்பட மாட்டோம், அந்த ஆளு என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு, இல்லைன்னா என்னை அந்த ஆளை உட்கார வச்சு பேசக்கூட யாரு மன்னிப்பு கேட்கணும் நான் நிரூபிக்கிறேன் அப்படிங்கிறேன். சரின்னு சொல்லிவிட்டு அவர் யார் இறந்து போயிட்டார். நம்ம சவீதுங்காக்கா இருக்கார்ல, ஒரு தகப்பனாரு யாசிங்காக்கா, அவர் இந்த ஊர்ல ஒரே தௌஹீத்வாதி. அப்ப அவர் ஒரு ஆள் தான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு Thowheedh ல உறுதியா இருந்த அன்னைக்கு இருந்த பெரிய மனுஷங்கள்ல உறுதியா இருந்த ஒரு ஆளா நான் அவரை தான் பார்த்தேன். அவர் சொன்னாரு, ஏன் தம்பி சொல்ற என்ன தப்பு, இந்த ஒரே ஒரு ஆள் தான் சொன்னார். ஊர் முழுசும் எதிர்த்து நின்ற பெரிய பெரிய தலைகள், பெரிய பெரிய பண முதலைகள், பெரிய பெரிய கொட்டை போட்டவர்கள்லாம் எதிர்த்து நின்ற நேரத்தில் ஒரு மனுஷன் கேட்டார், தம்பி சொல்ற என்ன தப்பு இருக்கு, ரெண்டு பேரும் பேச விடுங்க, நம்ம உண்மையை தெரியணுமா இல்லையா அப்படின்னு சொன்ன பிறகு பால் பண்ணையில அவர் தங்க வச்சிருந்தாங்க. அதுவும் கூட என்ன பால் பண்ணு நினைக்கிறேன். அந்த பால் பண்ணையில போய் என்னை அழைச்சிக்கிட்டு போறாங்க. மூலான அங்கதான் தங்கி இருக்கிறாரு, இந்த மாதிரி பள்ளியெல்லாம் தங்க மாட்டாரு, அது அது வசதியான ஆளுக்கு வீட பார்த்தா போய் தங்குவாரு. அங்க வச்சுக்கிட்டு நான் என்ன செஞ்சேன், போகும்போது கிதாபுலாம் அள்ளிக்கிட்டு போய் கேட்கிறேன், மூலானா நீங்க வந்து மலைக்கு ராத்திப்புங்கிறீங்கள, அது இருக்குதா மார்க்கத்துல? ஆ இருக்குது. எதுல இருக்கு? நிறைய கிதாபுல இருக்குது. நீங்க என்ன மதுகபு? சாவி மதுகபு. இந்த சாவி மத கிதாபெல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன், இதை எடுத்தாங்க, இதுல எடுத்து காட்டுங்க. ஆ இருக்கு இருக்கு, அப்புறம் அப்புறம் பேசிக்கிடுவோம் அப்படிங்கிறாரு. நான் என்ன செஞ்சேன், இது துகுபாவுல இந்த மாதிரி இருக்கு மூலான்னு எடுத்து வாசிக்கிறேன். ஆ இருக்கு இருக்கு. அப்புறம் தான் தெரியுது, உனக்கு ஓதவே தெரியாது.
எடுத்து அதாவது என்ன வாசிக்க சொன்னா வாசிக்க தெரியல அவனுக்கு, Quran ஐ கூட ஓத தெரியாது போல இருக்கு. அந்த தோற்றத்தை ஏமாத்தி இருந்திருக்கிறான். என்ன பண்ணிருக்கான், தாடியும் ஜிப்பா வச்சுக்கிட்டு பெரிய மூலானாண்டு பெரிய மகான் மாதிரி ஏமாத்திட்டு இருக்கிறான். கித்தாபு கொடுத்து வாசிச்சு எடுத்து காட்டுறாங்கன்னா முழி முழி முடிக்கிறான். கேவலப்பட்டு போய் வேற மன்னிப்பு கேட்கணும், நான் என்ன மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்லி மூஞ்சில இருந்துட்டு வந்தோம். அல்லாஹ் என்ன செய்யல, விட்டுறல. யார கேவலப்படுத்தினா? சத்தியம் சொன்னா எவனா இருந்தாலும் ஏத்து நிக்கணும். உதவி அல்லாஹ்வுடைய உதவி நினையாபுரத்துல வரும். அன்னைக்கு அந்த மாதிரி நடந்ததுனால அல்லாஹ் எங்களுக்கு ஒவ்வொரு கட்டத்திலையும் உதவி செஞ்சான். ஒவ்வொரு நெருக்கடியான கட்டத்திலையும் தன்னந்தனியாக விடப்பட்ட நேரத்திலையும் ஹக்கு என்று நமக்கு படுதா அதை சொல்வதற்கு பயப்படக்கூடாது, தயங்கக்கூடாது. தோல்வி வந்துருமோ, ஊர் ஒதுக்கிடுவானோ, ஊரேத்தர் நசுக்கிருமோ, மிதிச்சிருமோன்னு பயப்படக்கூடாது. ஹக்குன்னு தெரியுதா போட்டு உடைக்கணும், துண்டு துண்டா வெட்டுனா வெட்டிக்க. நான் சொல்றத சொல்லுவேன், எப்ப நான் மாத்துவேன்? நான் சொல்ற தப்புண்டு ஆதாரத்தோட நிரூபி நாளைக்கு மாத்துனேன். ஆதாரத்தை நிரூபிக்காம உன்னுடைய படை பலத்துல, பண பலத்துல, உனக்கு ஆள் பலத்துல, உனக்கு அடியாள் பலத்துல வச்சு மிரட்டி பணிய வைக்குவீர்களே, ஆனால் அது நடக்காது என்று அன்னைக்கு எடுத்து நின்னமா இல்லையா? இப்படித்தான் Thowheedh ல நாங்கெல்லாம் உறுதியானோம். இந்த எதிர்ப்புகளை கண்டு நாங்கள் அன்னைக்கு ஒதுங்கிடல. யாரும் என்று பேச மாட்டேங்கிறாங்க. அதுக்கு பிறகு ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தது போல தன்னந்தனியனாக நான் இருந்து ஊரை விட்டு ஓடினேன். அது கொள்கையை விட்டு ஓடல. இங்க வாழ முடியாத அளவுக்கெல்லாம் ஒரு மனுஷனுக்கு இந்த நிலைமையை உண்டாக்கினார்கள். அந்த அளவுக்கு குடி கொண்டிருந்த ஒரு ஊர்ல இன்னைக்கு ஏகத்துவ எழுச்சி கொடி கட்டி பறக்குது. அல்லாஹ்வுடைய கிருபை பாத்தீங்களா? அல்லாஹ்வுடைய அருளை பாத்தீங்களா? மலங்கு சாயியுடைய தர்காவுக்குள்ளேயே Thowheedh முழக்கம் நடக்கிறது. என்ன அற்புதம்! அல்லாஹ் செய்யற அற்புதத்தை பாத்தீங்களா? எப்படிப்பட்ட பேரருளை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுகிறான். அடுத்து என்ன, நாங்கள் சங்கரன் பந்தல்ல. எதுக்கு சொல்றேன், எந்த கால நல்லா நீங்க உறுதியா இருந்து கொள்ள வேண்டும். நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு எல்லாம் படிச்சு இந்த கால கட்டி இந்த கால விடுறதுக்கு இல்ல. கொள்கையில நீங்கள் உறுதியாக இருந்தால் நினையாபுரத்தில் அல்லாஹ்வுடைய உதவி வரும், நினையாபுரத்தில் அல்லாஹ்வுடைய வெற்றி வருங்கிறதுக்காக நான் சொல்றேன். அந்த தஞ்சாவூர்ல ஒரு மாநாடு நடத்துகிறார்கள். தஞ்சாவூர்ல ஒரு மாநாடு யார் நடத்துறா? உலமாக்கள்லாம் சேர்ந்து நடத்துகிறார்கள். எந்த அளவுக்கு இந்த சமுதாயம் சீர்கட்டி இருந்தது என்பதற்கு இந்த மாநாடு ஒரு உதாரணம். இந்த மாநாடை வந்து கூமுட்டைகள் நடத்தல, மூடர்கள் நடத்தல, பாமரர்கள் நடத்தல. இந்த மாநாட்டை நடத்தியவர்கள் பண்டிதர்கள். பண்டிதர்கள் உலமாக்கள். உலமாக்கள் தங்கள் சபையின் பெயரால், ஜமாத் உலமா என்ற சபையின் பெயரால் தஞ்சாவூர்ல வலிமார்கள் மாநாடு நடத்துகிறார்கள். நாங்களும் என்னமோ வலிமார்கள் மாநாடுனா மக்கள் எல்லாம் வலிமார் ஆக்க போறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்களும் போய் உட்கார்ந்து இருக்கிறோம். நான், என்னுடைய அண்ணன் காலஞ்சென்ற அலாவுதீன் அவர்கள், இன்னும் என்னுடைய நண்பர்கள் சிலரும் போய் உட்கார்ந்து இருக்கிறோம். அங்க பேசுறாங்க, அல்லாஹ் வணங்கக்கூடாது. யார் பேசுறா? ஏழு வருஷம் மதரசாவுல படிச்சு Quran Hadhees படிச்சு கரை கண்டோன்னு சொல்றவங்க பேசுறான். அல்லாட்ட கேட்க கூடாது, அவுலியாட்ட தான் கேட்கணும். அல்லாட்ட எந்த கோரிக்கையும் நம்ம கேட்க கூடாது, நமக்கு என்ன தகுதி இருக்குது, அவுலியாட்ட தான் கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் தர்காவுக்கு போங்க, தர்காவுக்கு தான் நீங்கள் போகணும், பள்ளிவாசலுக்கு போறது உங்களுக்கு வேலையே கிடையாது. அல்லாங்கிறவன், அது உதாரணம் காட்டுறாங்க எப்படி, அல்லாங்கிறவன் பத்தாயிரம் வாட்ஸ் மின்சாரம் போன்றவன், அதை உங்களுக்கு தொட முடியுமா? அதை உங்களுக்கு நெருக்க முடியுமா? அதுக்கு அவுளியாக்கு டிரான்ஸ்பார்மர் மாதிரி அப்படி தேவையான அளவுக்கு வாங்கி உங்களுக்கு தருவார்கள், அதை உங்களுக்கு தொட முடியும். ஒரு ஜீரோ வால்ட் பல்பு போய் நேரடியா பத்தாயிரம் வாட்ஸ்ல போட்டா எரியுமா? அதுக்கு ஒரு டிரான்ஸ்பர் பண்ணி அது குறைச்சு குறைச்சு தரும்ல, அதுல கொண்டு போய் மாட்டினா தானே உங்களுக்கு எரியுது. அந்த மாதிரி தான் அல்லாங்கிறது போர்ஸா வரக்கூடிய ஒரு பவர். அந்த பவரை உங்களுக்கு தாங்க இயலாது. அல்லாட்ட கை ஏந்துனீங்க எரிஞ்சு போயிருவீங்க, அல்லாட்ட பேசுனீங்க கரிஞ்சு போயிருவீங்க. அவுளியா வந்து நமக்கு தேவையான அளவுக்கு அல்லாட்ட இருந்து வெளிச்சத்தை குறைச்சு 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 டிம்மாக்கி அல்லா அப்புறம் சாம்ப கலரா கொண்டு வந்து தருவாரு என்று பேசுறாங்க. எங்க பேசுறான்? ஒரு மாநாட்டுல Quran ஆதாரத்தை வைத்து பேச வேண்டிய உலமாக்கள் நபிகள், இதனுடைய வரலாறு நிறைய பேர் தெரியாது, அது சொல்ல வர்றேன். Quran ஐ வைத்து பேச வேண்டிய உலமாக்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனையை வைத்து பேச வேண்டிய உலமாக்கள் என்ன பேசுறாங்க? அவுலியா இன்னொருத்தன் பேசுறான், இன்னொரு பெரிய ஆள், வேலூர் பாக்கியாத்து சாலியார், தமிழ்நாட்டை தாய் கல்லூரி, அதுல படிக்கிறார்கள் பாக்கவின்னு பேரு. இந்த மாதிரி நிறைய பாக்கவிகளை தயாரித்து மதகுருமார்களை சப்ளை செய்யக்கூடிய வேலூர் பாக்கியாத்துல முதரிசாக பேராசிரியராக இருக்கக்கூடிய ஒருவர் பேசுகிறார். என்ன பேசுறார் தெரியுமா? அவுலியா வந்து அல்லாஹ் வந்து நெருப்பு மாதிரி சொல்றார், பேசுறார். அல்லாஹ் வந்து நெருப்பு மாதிரி, உங்களுக்கு தோசை வேணும், மாவு இருக்கிறது, மாவை நெருப்புல ஊத்துனா தோசை கிடைக்குமா? கிடைக்காதுங்கிறாங்க. கத்துறான் இருக்கிறவங்க பயங்கரமான தத்துவம் நினைச்சுக்கிட்டு கிடைக்காதுங்கிறான். என்ன செய்யணும்? தோசைக்கல் வைக்க வேண்டும். தோசை கல்லை வச்சு அதை ஊத்துனாதான் தோசை கிடைக்கும். மாவை நேரடியா ஊத்தினால் நெருப்பு என்ன செஞ்சினேன், தோசை வீணா போயிரும், தோசை கிடைக்காது. அல்லாங்கிறவன் நெருப்பு, அவுளியாங்கிற ஒரு தோசை கல்லு. அப்ப நீ எதுல போய் தோசை சுடுவ? அல்லாடு உனக்கு சுட எப்படி பாயிண்ட்? Quran ஐ சொல்லி மார்க்கத்தை சொல்லுவான்னு பார்த்தா, Hadhees ஐ வச்சு மார்க்கத்தை சொல்லுவான்னு பார்த்தா எப்படி பேசுறான்? அல்லாஹ் வந்து நெருப்பா, அவுளியா தோசை கல்லாம், உங்களுக்கு தோசை வேணும் அதுதானே ஊத்தி எடுக்கணும், அப்பதானே தோசை கிடைக்கும்ங்கிறான். இப்ப நான் கேட்டேன், அப்ப கூட கேட்டேன், அப்படியா அல்லாஹ் வந்து நெருப்பு, அவுளியா வந்து தோசை கல்லு, நெருப்பு நேரம் ஊத்துனா தோசை வந்து கிடைக்காதுங்கிறீங்க, சரிதான். தோசை மாவை கொண்டு போய் நெருப்புல ஊத்துனா என்ன ஆகும்? மாவும் தான் வீணா போகும், நெருப்பும் தான் அணைஞ்சு போயிடும். ரெண்டு நடக்கும்ல, மாவு மட்டும் வீணா போகாது. அட கூமுட்டையெல்லாம் நீங்க காட்டின உதாரணப்படி என்ன தெரியுதுன்னு கேட்டா, அல்லாட்ட நம்ம கையேந்தணும்னு சொன்னா நம்மளும் அழிஞ்சு போயிருவோம், அல்லாவும் செத்து போயிருவான். அப்படியாடான்னு கேட்டேன். பதில் சொல்ல முடியல அவங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணும், ஒரு நாடகம் அரங்கு நாடகம் நடத்திருக்கிற மாநாடு நடத்துனீங்கன்னு சொல்லி நாடகம் அரங்கேறியதுன்னு புஸ்தகம் போட்ட உடனே ஊர்ல உள்ள அம்புட்டு உலமாக்கள் ஒன்னா சேர்ந்து, இவங்க எதுக்கும் ஒண்ணு சந்தேகம் கிடையாது, வரலாறுல எனக்கு தான் சேர்ந்தார்கள். வரலாறுலயே உலமாக்களால ஒன்னா சேர்ந்தது ஒரு தடவை இருக்குமே ஆனால் வரதட்சணைக்கு எதிராக அவங்க சேர்ந்தது இல்ல, வட்டிக்கு எதிராக அவங்க சேர்ந்தது இல்ல, விபச்சாரத்துக்கு எதிராக சேர்ந்தது இல்ல, ஒழுக்க கேட்டுக்கு எதிராக சேர்ந்தது இல்ல, பள்ளிக்கு வராம இருக்கிற அதை பத்தி சேர்ந்தது கிடையாது. எந்த ஒரு மேற்றுக்காக வேண்டியும் அவர்கள் ஒன்னா கூடி இருப்பார்களா என்றால் வரலாற்றிலே முதல் தடவையாக கூடினார்கள். எனக்கு வந்து முர்த்தது பட்டம் கொடுப்பதற்கு. முர்த்ததுனா என்ன? மதம் மாறிவிட்டவன். நான் வந்து மதம் மாறிவிட்டேன்னு பட்டம் கொடுப்பதற்காக வேண்டி எனக்காக என்ன பண்ணாங்க, ஒண்ணு சேர்றாங்க. எப்படி? என்னை அழிக்கிறதுக்காக வேண்டி எல்லாம் மசோரா பண்ணி என்ன பண்றாங்க, நம்ம வந்து அவசரப்பட்டவரை நீக்க வேண்டாம், மதத்திலிருந்து நீக்க வேண்டாம், கூப்பிட்டு கேட்போம், விளக்கம் கேட்போம், மன்னிப்பு கேட்க வைப்போம், மன்னிப்பு கேட்டா விட்டுருவோம்னு சொல்லிட்டு என்னை கூப்பிடுறாங்க. திருப்பந்துருத்திங்கிற ஊர்ல உலமாக்கள்லாம் கூடி இருந்து கொண்டு எல்லாம் பெரிய பெரிய தலப்பா எனக்கு ஓதி தந்தவர்கள். நான் ஏழு வருஷம் நாலு வருஷம் மண்டிட்டு ஓதுன ஆட்கள் தான், தலப்பாலாம் பெருசா இருக்கு, உள்ளுக்குள்ள சரக்கு ஒன்னையும் காணா. அந்த மாதிரி ஆட்கள்லாம் ஒன்னா வந்து கூடி இருந்து கொண்டு எங்களை என்ன செய்யறாங்க, விசாரிக்கிறாங்க. நானும் என் அண்ணன் தான் போயிருக்கிறோம். போனா எப்படி விசாரிக்கிறாங்க தெரியுமா? நீங்க இந்த மாதிரி சொன்னீங்க, இது Quran படி தப்பு, இது Hadhees, அப்படிலாம் விசாரிக்கணும். அப்படி விசாரிக்கல. தம்பி Jainul Abdeen இருக்கிறாரே, எப்படிப்பட்டவர் தெரியுமா, நல்ல திறமசாலி, அவர் மாதிரி ஆட்கள்லாம் நமக்கு தேவை, ஒரே ஒரு மன்னிப்பு மட்டும் கேட்டு விட்டார் என்று சொன்னால் நம்ம ஜமாத்துல் மேல பொறுப்பு கொடுத்துரும். எப்படி போயிட்டு அவங்க அதாவது கொள்கையை பிரச்சாரம் பண்றாங்க. எப்படி தம்பி நல்ல புள்ள, வீரியமா செயல்படுவார், சுறுசுறுப்பான புள்ள, அவர் மட்டும் ஒரு மன்னிப்பு மட்டும் கேட்கட்டும், ஜமாத்துல் செக்ரட்டரி பதவி கொடுத்துடுறோம். எப்படி அழகான பாயிண்ட் பாருங்க. இதை வாதம் பண்ற முறை, இதை சத்தியத்துக்கு உள்ள முறை. நான் என்ன சொல்லிட்டேன், ஐ மன்னிப்பு கேட்க நான் ரெடியா, நான் போட்ட நோட்டீஸ்ல நான் கேட்ட கேள்வியில என்ன தப்புன்னு சொல்லு, தப்ப நிரூபி மன்னிப்பு ஆயிரம் மன்னிப்பு கேட்கிறேன், தப்ப நீ செஞ்சுட்டு என்னை மன்னிப்பு கேட்க சொன்னா எப்படி கேட்கிறேன். அப்புறம் என்ன செய்யறாங்க, ஆஹா இவன் வந்து ஒண்ணுக்கு மதிச்சே மாட்டேங்கிறான் மிரட்டுறாங்க. எப்படி மிரட்டுறாங்க? நீ வந்து மரியாதை இல்லைன்னா திரும்பி போக இயலாது. எப்படி உலமா? அப்பதாங்க பார்த்தேன் இந்த உலமாங்கிற எல்லாம் போலி பொய். நீ உலமாண்டா என்ன செய்யணும்? மார்க் அறிஞர்னா ஒழுங்கா அறிவுபூர்வமா பேசி, இந்த ஜுப்பாவுக்குள்ளேயே அந்த ரவுடி இருந்தான்னு நான் நினைக்கிறேன், இந்த தலப்பாவுக்குள்ளேயா இந்த மாதிரி பயங்கரவாதி இருந்தான்னு நினைக்கிற அளவுக்கு என்னை சொல்றாங்க, நீ திரும்பி போயிருவியா, வேண்டாம் உன்னை விட்டுருமாடா அப்படிங்கிறாங்க. அப்ப நான் என்ன பண்ணேன், நம்ம நம்ம கிரிமினல் நமக்கு தெரியும், உனக்கு மட்டும் தெரியும். நான் என்ன பண்ணேன், ஏ எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன், என்னை அடிக்க கூப்பிட்டு இருக்காங்க, இன்ன நேரம் அடிப்பாங்க, என்னை ஏதாவது நடந்தா அவங்க மேல கேச போட்டுக்கண்டு சும்மா நான் சொன்னேன், அது நம்பிட்டானுங்க. நான் என்ன பண்ணேன், அந்த இடத்துல தப்பிக்கணுமே, அதுக்காக என்ன பண்ணேன், எல்லாம் குருட்டு கட்டை நிக்கிறானுங்க உளமாவலாம், திருப்பந்தூரத்தில் உளமாவலாம் உருட்டு கட்டையை கொண்டு மிரட்டி. எதுக்கு நான் சொல்ல வர்றேன், அசத்திய கொள்கையில இருந்து கொண்டு எப்படி எல்லாம் நீங்க என்னென்னமோ பண்ணி பாத்தீங்களா, உங்களுக்கு ஏதாவது அடக்க முடிஞ்ச அந்த கொள்கையை, இந்த பிரச்சாரத்தை தடுத்து நிறுத்த முடிஞ்சா, உங்களால ஜெயிக்க முடிஞ்சா? Thowheedh ல வந்த மக்கள் யாராவது திரும்பி தப்பான கொள்கை வெறுத்து போனாங்களா? அங்கிருந்து மக்கள் கூட்டம் கூட்டமா வர்றாங்களா? அப்ப உருட்டுக்கட்டையில தப்பிக்கிறதுக்கான இப்படி போட்டேன்னா, ஏ உர்றா உர்றான்ட்டாரு, அடே நம்ம நம்ம மேல கேஸ் ஆயிரும் கூட அவனை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்கன்னு வைங்களேன். அப்ப இந்த மாதிரி உலமாக்கள்லாம் கூடி என்னை ஏற்றக்கூடாது, என்னை துறக்கூடாது, என்னை நெருங்கக்கூடாது, என்னை பேசக்கூடாது, பள்ளிவாசல்ல ஏத்த, இப்படி எல்லாம் தீர்மானத்தை போட்டு ஊரு ஊரா பள்ளிவாசல்ல தொங்க விட்டார்கள். எதுக்கு இதை சொல்றேன்? அப்ப இந்த மாதிரி எந்த ஒரு கட்டத்திலையும் நாங்க பின்வாங்கினோங்கிறது கிடையாது. Thowheed ஜமாத்துல யாரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு அறிஞரா இருந்தாலும் சரி, தப்புன்னா எப்ப நாங்க ஏத்துக்கிறோம்? நிரூபிச்சா ஆயிரம் தடவை மன்னிப்பு கேட்டு ஏற்றுக்கொள்வோம். மிரட்டினால், உருட்டினால், வேற விதமான பொய் பிரச்சாரங்கள் பண்ணினால் நெஞ்ச நிமிர்த்து நின்றதாகத்தான் எங்களுக்கு இந்த ஜமாத்துக்கு வரலாறு இருக்கிறது தவிர ஓடி போன வரலாறு.